இது ஐயா மோடி கொடுத்த டீ பார்ட்டினாங்க, கிடையவே கிடையாது. ஆக்சுவலி இது ஐயா மோடியோட சக்ஸஸ் பார்ட்டி. ஆனால் அந்த பார்ட்டியில் உட்கார்ந்துருக்க மூஞ்சியில் நினச்சி பாருங்களேன், எங்கேயாச்சும் ஜெயிச்சிட்டோம் அப்படின்ற ஒரு சந்தோஷம் கொஞ்சம் நாள் இருக்கா? இப்போ என்ன நடந்து போச்சுன்னு இப்படி எல்லாரும் மூஞ்சியை தொங்க போட்டு உட்காந்துருக்கீங்க. ஐயாவும் எவ்வளவோ முயற்சி பண்ணி பார்க்குறாரு, மூடை செட் பண்ணுறாரு, இவங்கள்ட்ட ஒன்றும் நடக்க மாட்டேங்குது. நியாயமாக அந்த கூட்டத்தில் யார் தெரியுமா ரொம்ப பிரகாசமாக இருக்கணும்? ஐயா மோடியை விட 3 மடங்கு மகிழ்ச்சியாக இருக்க வேண்டிய ஒரே ஒரு ஆள் அந்த கூட்டத்திலேயே நிர்மலா அம்மா தான். ஏன் அவங்களுக்கு தாயா எல்லாரையும் விட அதிகபட்ச சந்தோஷமாக இருக்கணும். ஏன்னா யார் மினிஸ்டராக வருவாங்கன்னு எதிர்பார்த்தாங்கன்றதெல்லாம் அடுத்த பிரச்சனை. ஆனால் யார் மினிஸ்டராக வரவே மாட்டாங்கன்னு எதிர்பார்த்தாங்கன்னா அதில் மொதல் ஏட்டா நிர்மலா சீதாராமன் அம்மையாருக்கு தான். ஏன்னா கிட்டத்தட்ட அவங்க ஆளுகளே வந்து அவங்கள நிராகரிக்கிறதா வந்து ஒரு பேச்சு வந்துச்சு, செயல் வந்துச்சு, எல்லாம் வந்துச்சு. ஆனால் எல்லாரையும் விட்டு விட்டு எவ்வளவோ பேர் இருக்கிறப்ப மறுபடியும் அவங்கள பிடிச்சி அந்த மினிஸ்டர் போஸ்ட்டில் உட்கார வைக்கிறதுக்கு அந்த அழகில் மயங்கிட்டாங்கன்னு நினைக்கிறாங்க. அந்த கம்பீர அழகில் அந்த ஃபைலை எடுத்துக்கிட்டு ஒவ்வொரு முறையும் பட்ஜெட்டு தாக்கல் பண்ண வருவாங்க பாருங்கள். அதுக்கிடையில் அவங்கள நீங்கள் பார்க்கவே முடியாது. பட் அதுக்கப்புறம் வேணால் நீங்கள் அவங்கள நிறைய பார்க்கலாம், அந்த டைமில் மட்டும் பார்க்கலாம். அவங்கள கொண்டாந்து இறக்கி விட்டு இப்போ ஒரு பதவியை கொடுக்குறாங்க. அப்புறம் முக்கியமாக இந்த கருத்து கணிப்பு தேர்தலுக்கு முன்னாடி தான் போட்டாங்க, ரிசல்ட்டுக்கு முன்னாடி அமைச்சரவைக்கும் கருத்து கணிப்பு போட்டாங்க பற்றியெல்லாம். அந்த கருத்து கணிப்பில் ரொம்ப பாதிக்கப்பட்டது அண்ணாமலை அண்ணன். ஏன்னா கடைசி வரை இன்னைக்கு மத்தியானம் வரைக்கும் பதவி ஏற்கவே கூப்பிட்டாங்கன்ட்டாங்க. அழைப்பு வந்துருச்சு பிரதமர் ஆஃபீஸ்லேருந்து. இனிமேல் அவர் கிளம்பி போயிட்டு ஐயா கையால் அதை வாங்கிக்கிட்டு அடுத்த 5 வருஷத்துக்கு அண்ணன் அமைச்சராத்தான் எல்லா இடத்துக்கும் தெரிவார். போஸ்டெல்லாம் போட்டாங்க, கங்க்ராச்சுலேஷன்ஸ் எங்கள் அண்ணன் ஆகிவிட்டா. பல பேர் வாழ்த்துற பரப்புரையில் இந்த தடவையும் இதை நம்பி வெடியை வாங்கி வச்சு வேஸ்ட்டாக போச்சு. ஏன்டா இப்போ உங்களுக்கு அதில் என்னடா சந்தோஷம்? நான் தெரியாமல் தான் கேட்குறேன், ஏன் இப்படி பண்ணுறீங்க? ஒரு மனுஷனை ஆசை சும்மா தானே இல்லை, ஒரு வேளை கிளப்பி விட்டதே அவராக இருக்குமா? சிச்சி, அப்படி இல்லை. அதான் கடைசி நேரத்துலையாச்சும் ஏதாச்சும் ஏன் எங்கள் ஊரில் இப்படிலாம் பேசிக்கிறாங்க இப்போ தமிழ்நாடு பக்கம் அவர் அமைச்சர் ஆகலைன்னா தப்பாகிடுப்பா, அப்படி ஏதாச்சும் ஒரு மைண்ட் செட்டுக்கு யாரையாச்சும் இருக்காதே. சரி பரவாயில்ல, ஏதோ ஒன்று சிரிங்க. பதவியை ஏற்கும் போதாவது தயவு செய்து எல்லாரும் சிரிங்க. உங்கள் மூஞ்சிகளெல்லாம் பார்க்குறப்ப ஏன்டா எங்களை செலக்ட் பண்ணீங்க, உங்களை யார் எங்களை செலக்ட் பண்ண சொன்னது, நாங்கள் கேட்டோமா, இந்த அமைச்சர் பதவியெல்லாம் எங்களுக்கு கொஞ்சம் கூட இஷ்டமே இல்லை அப்படின்ற வலுக்கட்டாயமாக கூப்பிட்டு வச்சு அமைச்சர் பதவி கொடுக்க வைக்கிற மாதிரி இருக்குப்பா.